ये निकाला इसको।
भाई हम लोग देखिए ना, हम तो आज देखे तो निकाले के।
तो आपका फर्ज नहीं बनता, फर्ज नहीं बनता आप लोगों का। लेडी है तो उनको निकालना चाहिए ना।
फर्ज बनता हम देखे ना पानी में नहीं
என்னது?
क्या बात हो रही है बहन?
டெட் பாடி மாதிரி.
हाँ? पानी में क्यों लेटे हुए हो?
ஏதோ செத்து போனவங்க மிதக்கிற மாதிரி இருக்கு.
कांप रही है।
ம்.
कांप रहे हो?
இல்ல, நான் பொம்மை மாதிரி இருந்துச்சு பார்க்கும்போது.
खड़े होइए, खड़े होइए।
பொம்மை மாதிரி இருக்கு.
नहीं नहीं, हम बाहर नहीं आएंगे, हम बाहर नहीं आएंगे,
बाहर
பேசுது அந்த
क्यों नहीं आओगे?
ऐसे नहीं आएंगे हम बाहर।
பொண்ணு.
ये क्या मतलब, किसने बोला पानी में लेटे?
பொன் ஆ ஆமாங்க.
हमें किसी ने नहीं बोला है।
खड़े होइए तो बात ही रखी, खड़े हो,
नहीं, हम नहीं आएंगे।
खड़े हो, खड़े हो बहन, खड़े हो, खड़े हो। क्या बात है?
ஐயோ, கைய கட்டி போட்டிருக்காங்க.
कुछ नहीं हुआ है,
கைக்கு காலையும் கட்டி போட்டிருக்காங்க.
ये किसने बांधा है?
நிக்க முடியல பாரு அந்த
किसी ने नहीं बोला है,
बताओ, किसने बांधा बताओ बहन,
பொண்ணால.
ஆமாங்க.
हैं? किसने बांधा है ये?
किसी ने नहीं बोला है।
கரெக்டா அழுகுது அந்த பொண்ணு.
रहने दीजिए,
इधर आओ, इधर। किसने बांधा है? क्या बात हो रही? क्यों रो रहे हो?
किसी ने नहीं बांधा है।
क्यों रो रहे हो? क्यों रो रहे हो?
இது சாக்கடை தண்ணியா இருக்கு பாரு, குட்டை, சாக்கடை தண்ணியில குட்டை மாதிரி
ம். ம். வேஸ்ட்
रो क्यों रहे हो? मेरे
நிக்குது.
தண்ணியா?
को ये बताओ, रो क्यों रहे हो?
ம்.
அதுல இந்த பசங்களுக்கே தெரியல, அந்த பசங்க ஹிந்தி பேசுறாங்க.
रहने दीजिए आप।
ம்.
அந்த
ம்.
ये देखिए भाई कैसे मतलब देखो लाल पड़े हुए हैं।
பசங்க ஏதோ பாடி செத்து போனவங்க மிதக்குறாங்கன்னு நினைச்சிட்டு போய் பார்த்துருக்காங்க.
बाहर आ जाओ, बाहर आओ, कितने दिन हो गए आपका?
பார்த்தா அந்த பொண்ணு பேசுற குரல் கேட்டுட்டு
एक हफ्ता हो गया।
ஓ!
बाहर आओ।
காப்பாத்துறாங்க.
ம். ம்.
रखे भाई, ये देख लो भाई,
நடக்கு காலையும் சேர்த்து கட்டி வச்சிருக்காங்க.
காலையும் சேர்த்து கட்டி போட்டு வச்சுட்டாங்க. என்ன சொல்லுதுன்னு புரியுதாமா அந்த பொண்ணு?
இல்ல இல்ல, புரியல.
அதான் அந்த பொண்ணுக்கு வந்துட்டு என்ன சொல்லி அழுகுதுன்னாக்க, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு கையும் காலையும் கட்டி போட்டு சாக்கடையில ஒரு வாரம் இருந்தாக்க குழந்தை பிறக்கும்னு சாமியார் சொன்னானா.
क्या बात क्या बात है, क्या बात कौन है?
ஓ, அதனால கட்டி போட்டு வச்சிருக்காங்க.
அதான் அந்த அம்மா பாரு, அந்த அம்மா வந்து இந்த பசங்களை காப்பாத்த வந்திருக்காங்க இந்த இளைஞர்கள்.
इधर आ। क्या बात है?
அவங்க கிட்ட சண்டைக்கு போறாங்க.
क्या
சண்டைக்கு போறாங்க. ஆ.
6 साल हो गए शादी को, अभी तक बच्चा ना हुआ।
இது நாங்க வேண்டுதலின் பேர்ல கட்டி போட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா, அந்த பொண்ணோட மாமியாரு.
ம்.
இத செஞ்சது வந்து அந்த பொண்ணோட புருஷனும் அந்த அம்மா மாமியாரும் சேர்ந்து.
ம்.
ஆமா ஆமா.
एक साल देखा, 2 साल देखा, 3 साल देखा, दवाइयाँ ले ली, टेस्ट करा दिया,
சாமியார் சொன்னாங்கன்ற பேர்ல பண்ணி
क्या बात है?
कुछ भी नहीं।
எவ்வளவு மூட நம்பிக்கை முட்டாள்தனமா இருக்காங்க பாத்தியா.
திருப்பி உள்ளே தள்ளி விடுறாங்க.
மறுபடியும் உள்ள தள்ளி விடுறாங்க. அந்த பொண்ணுல அந்த மாமியார் கிளவி போய் தடுக்குது, அந்த பசங்க கிட்ட சண்டைக்கு நிக்குது.
ம்.
11 दिन तक इसको
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொல்றாங்க போல.
ம். ம்.
छोड़ इसको, छोड़ इसको, बता रहा हूँ। क्या बोलते हैं ये? नहीं नहीं बोल, क्या बोलते हैं ये?
போலீஸ்
அவங்கள்ட்டயும் சண்டைக்கு போக போறாங்க.
पानी में रहा एक हफ्ता, 11 दिन तक बच्चे पैदा हो जाएंगे।
சண்டைக்கு போகுது.
रामन तो बता रहा हूँ मैं इसको, डरा मत।
ஐயோ,
क्या बोलते हैं?
भाई
क्या बोलते हैं? क्या बोलते हैं?
இந்த மாதிரி சம்பவம்லாம் நம்ம வந்து புத்தகத்துல தான் வரலாற்றுல படிச்சிருக்கோம். இப்ப இந்த டிஜிட்டல் உலகத்துல அறிவியல் பூர்வமாக நாம செஞ்சுட்டு நமக்குன்னு ஒரு அரசியல் அமைப்பு இருக்குது, சட்டம் இருக்கு.
ये देख लो, कैसी सास है ये, बोल रहे गंदे पानी में रहे, ठीक है।
ஆனா இதையெல்லாம் தெரிஞ்சுக்காம இதுங்க வந்து இன்னும் மூட நம்பிக்கைன்ற பேருல இப்படி ஒரு கொடுமையை பெண்கள் மீது நடத்திட்டு இருக்காங்க.
और
அதுவும் சாமியார் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக பண்ணிட்டு
சாமியார் சொன்னாங்கன்ட்டு குழந்தை வேணும்ட்டு குழந்தை வேணும்ட்டு இப்படி எல்லாம் பண்றாங்க. இவ்வளோ ஒரு கொடுமை. இது நம்ம வந்துட்டு 1800 ஆங்கிலேயர்கள் காலத்திலேயே வந்துட்டு இந்த பெண்களுக்கு வந்து இந்த உடன்கட்டை ஏறுதல் கேள்விப்பட்டிருக்கியாம்மா?
சதின்னு சொல்லுவாங்க.
சதி சதி மாதான்னுவாங்க பெண்களை வந்து சதி மாதா.
ம், ம்.
அந்த உடன்கட்டை ஏறி அதாவது கணவன் இறந்த உடனே அந்த பொண்ணுங்களை வந்துட்டு கையும் காலையும் சூடு தாங்காம வெளியேறிடுவாங்கல்ல, வெளியில ஒடியாந்துருவாங்கன்ட்டு கையும் காலையும் கட்டி அந்த நெருப்புல போடுவாங்களாம் புருஷன் செத்து போயிட்டாக்கவே.
காலை. ம், ம்.
அப்படி இறக்குற பெண்களுக்கு பேர் தான் சதி மாதான்னு பேர் வச்சிருக்காங்க.
ஓ! சதி அந்த அதுல போய் விழுகிற பொண்ணுங்க பேரு மாதா.
விழுங்குற பெண்களுக்கு சதி மாதா, அவங்கள வந்து தெய்வம்னு சொல்லிட்டு சதி மாதான்னு சொல்லி கும்பிடுவாங்களாம்.
ஆ.
அப்ப வந்துட்டு இத பார்த்துட்டு ஆண்கள்லாம் வந்துட்டு இருப்பாங்க. இந்த பொண்ணு வந்து கை கால் எரியும் இல்ல நெருப்புல பட்டோன்னா அந்த கயிறு அந்து போய் நரம்பு சுண்டி போய் எந்திரிச்சு ஓடுவாங்களாம். சதிமாதா நெருப்புல உளுந்த பொண்ணுங்க எழுந்திரிச்சு ஓடுவாங்களாம்.
ம், ம்.
ஓடும்போது இப்ப எப்படி இந்த தாய் கிழவி வந்து திட்டி விடாத, இது இது நாங்க வந்து சாமிக்கு வேண்டுதலை வச்சு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குளத்துல தள்ளி விட்டதோ, அதே மாதிரி அப்ப வந்து அந்த ஆம்பளைங்கெல்லாம் சுத்தி நின்று அந்த பொண்ணு வந்து வெளியே வரும்போது அந்த நெருப்பு சூடு தாங்காம வெளியே வரும்போது கட்டை ஒண்ணு கையில வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம், ம். அதே தள்ளி விட்டுருவாங்க.
அந்த கட்டையில அடிச்சு தூக்கி நெருப்புல வீசுவாங்க.
ஓஹோ! அடிச்சே இது பண்ணுவாங்க.
ஆமா, அடிச்சு நெருப்புல வீசி சாவடிப்பானுங்களாம். இந்த மாதிரி கொடுமைகள்லாம் நடந்திருக்குது இந்தியாவுல. அப்பயும் வந்துட்டு வடநாட்டுகள், இந்த ராஜஸ்தான், பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும். பெண்கள் மீது இந்த மாதிரி கொடுமைகள்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும்.
ம்.
இதை எதிர்த்து இந்த ஆங்கிலேயர்கள் வந்து இந்த இந்து மதத்தை, இதை வந்து இந்து மத தர்மம்னுவாங்க. இந்து மத தர்மப்படி பெண்கள் வந்து இப்படி இருக்கணும் என்று சொல்லி அந்த மாதிரி பெண்களை வந்து கொடுமைப்படுத்துவாங்க.
ம், ம்.
ஏன் இதை வந்து ஆண்கள் இறந்த உடனே பெண்கள் உடன்கட்டை ஏறணும் அப்படின்னு சொல்றாங்கனாக்க, ஆண்கள் செத்து போயிட்டா பெண்கள் வேற ஒரு ஆண்களோட தொடர்பு ஏற்படுத்திக்குவாங்கல்ல, உறவு வச்சுக்குவாங்களா, அந்த மாதிரி கலப்பினம் ஆகக்கூடாது.
இல்ல வேற கல்யாணம் பண்ணிடுவாங்க.
அதாவது அவங்க சாதியோட இது பண்பாடு, இதெல்லாம் பண்பாட்டுக்குள்ள வந்து வைப்பாங்க, பெண்கள் மேலதான் வைப்பாங்க.
ம், ம்.
அந்த சாதி கலந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக பெண்கள் வந்து கணவன் இறந்துட்டா உடனே செத்து போயிடணும்.
ம், ம்.
அதனால அந்த மாதிரி பெண்கள் உடனே உடன்கட்டை ஏறிட்டாக்கா அவங்களுக்கு பிறந்த குழந்தையும் சரி, அப்பாவையும் இழந்து அம்மாவையும் இழந்து அந்த குழந்தைங்களும் அவ்வளவு பெரிய கொடுமைகளை அனுபவிச்சு வாழும். இதையெல்லாம் எதிர்த்து தான் இங்க ஆங்கிலேயர்கள் வந்துட்டு இந்த சதி மாதா, இந்த உடன்கட்டை ஏறுதல தடை பண்ணணும், ரத்து பண்ணணும் என்று சொன்ன உடனே அது வரைக்கும் அந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சியை பாராட்டிக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருந்த சொம்பு தூக்கிக்கிட்டு இருந்த பார்ப்பன கூட்டம் நம்ம இந்து மத தர்மத்திலேயே இவங்க கையை வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இவங்களை எதிர்த்து போராட ஆரம்பிச்சாங்க.
எ
யாருன்னா மகாராஷ்டிராவுல ஒரு பேரு, நல்ல பேரு, அவர் ஒரு பார்ப்பனர். எல்லாம் பார்ப்பனர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து ஆங்கிலேயர்கள் வெளியேறணும்னு சொல்லி போராடினாங்க.
ம்.
இப்படியெல்லாம் கொடுமை நடந்திருக்குதுமா, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா நீங்க?
இந்த அளவுக்கு டீட்டெயிலா கேட்டது இல்ல என்கிட்ட.
ஆஹ்
கேட்டு உடன்கட்டை ஏறது எப்படின்னு கேட்டிருக்கேன். அது இந்த அளவுக்கு டீப்பா அதுவும் நான் கேட்டது இல்ல.
உம்
அவங்களே கட்டையில அடிச்சு உள்ள தள்ளி விடுறது அதெல்லாம் நான் கேட்டது இல்ல.
இதுக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. அப்பையும் கூட தமிழ்நாட்டுல குறைவா தான் நடந்திருக்குது இது. அங்க ஒண்ணு அதிகம் நடந்ததாக நான் வரலாற்றுல படிக்கல.
ம்.
வட மாநிலங்கள்ல தான் அதிகமா நடந்திருக்கு.
தமிழ்நாட்டுல எஜுகேஷன் இருக்கு.
ஆமா ஆமா.
அங்க அது கிடையாதுன்றது இன்னொரு ரீசனா இருக்கு.
ம். எஜுகேஷன் இருக்கு அப்படின்னா இங்க ஒரு பெரியார் பிறந்தாரு.
ம்.
மூட நம்பிக்கை ஒழிப்புன்னு ஒரு இயக்கம், பகுத்தறிவு கொள்கையை பரப்புறதுக்குன்னு ஒரு இயக்கம், அந்த மாதிரிலாம் இங்க வந்துட்டு நடந்துட்டு இருந்தது.
ஐயோ.
குழந்தைங்க
ஆ அதுவும் இல்லாம குழந்தைகளுக்காக அது இப்ப எவ்ளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அதுக்கான ஒரு அவேர்னஸ் இல்லாம தான் அவங்க இப்படி பண்ணியிருக்காங்க. அது இந்த டைம் 2025லயும் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்றது வந்து கொஞ்சம் கூட அறிவே இல்லாம தான் பண்ணியிருக்காங்க.
இந்த யாரோ ஒரு சாமியார் சொன்னான்றதுக்கோசரம் கொஞ்சம் கூட அறிவே இல்லாம முட்டாள்தனமாக அந்த குழந்தை உருவாகிறது வந்துட்டு ஸ்பெர்ம் விந்தணுக்கள், ஆணோட விந்தணுக்களும் பெண்ணோட
ம்.
கருமுட்டையும் இணைஞ்சாதான் வந்துட்டு ஃபெர்டிலைசேஷன் கரு உருவாகுதல் அந்த நடக்கும் அப்படின்ற ஒரு அறிவியல் அறிவு கூட இல்லாம இந்த மாதிரி போய் முட்டாள்தனமா, அது அறிவியல் அறிவு அது ஒரு அது அதை புரிஞ்சிக்கலனாக்க கூட இப்ப வந்து செயற்கை கருவூற்றல் எல்லாம் கூட வந்துருச்சு.
ஆமா. எல்லா ஹாஸ்பிட்டலுமே செயற்கை கருவுறுதல் இருக்கு.
எல்லா மருத்துவமனையிலுமே செயற்கை கருவூட்டல் வந்துருச்சு.
அது பண்ண ம்.
இப்ப வந்துட்டு குழந்தை இல்லாதவங்க யாருமே இனிமே இருக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை, வாடகை தாய் மூலமா குழந்தை பெத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்துருச்சு.
ம்.
எத்தனையோ குழந்தை பெத்துக்கிறதுக்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கும்போது இந்த மாதிரி இன்னும் சாமியாருங்க பேச்சை நம்பிக்கிட்டு மூட நம்பிக்கையை வச்சு நம்பிக்கிட்டு பெண்களை இவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்களே.
கொடும பண்றாங்க. அது அத பத்தின ஒரு அவேர்னஸும் கிடையாது அவங்களுக்கு. தெரிஞ்சுக்கணுன்றது இதுவும் கிடையாது.
உம்
சாமியார் சொல்லிட்டாங்கன்னா அப்படியே கொஞ்சம் கூட ஐ மீன் அத பத்தி யோசிக்காம அப்படியே போயிடுறாங்க.
முட்டாள்தனமா அந்த தாய் கிழவி போய் தடுக்குது. அப்போ அந்த பொண்ணு ஒரு வாரமா கழிவுல சாக்கடை நீர்ல கையும் காலையும் கட்டி ஒரே இடத்துல இருக்குதுன்னாக்க, ஆமா ஒரு வாரம் அப்படி இருக்கணும்.
ஒரு வாரமா கண்டினியூஸா.
ஒரு வாரம் இருந்தா குழந்தை பிறக்கணும் ஒரு மென்டல் சாமியார் சொல்லியிருக்காங்க.
ம்ஹ்ம். ம்.
இதுக்கு சாமியாருங்களுக்கு என்ன, அவனுங்க சொல்லிட்டு போயிருவானுங்க. அவனுங்களுக்கு வருமானம் ஈஸியா உட்கார்ந்த இடத்துல வருமானத்தை மக்கள் முட்டாளா இருக்கிற வரைக்கும் அவனுங்களுக்கு வருமானத்த சம்பாதிச்சுட்டு போயிருவானுங்க.
உட்கார்ந்து ம். வருமானம்
ஆனா இந்த கிழவிங்களுக்கு, தாய் கிழவிங்களுக்கு அவ புருஷனும் சேர்ந்துகிட்டு பண்ணியிருக்கிறான்.
ஆ. ம். அது கூட 2, 3 பேரும் நிக்கிறாங்க. அது எதுவுமே பண்ண மாட்றாங்க. அவங்க பாட்டுக்கு நிக்கிறாங்க.
அந்த ஊர்ல யாரும் எதுவும் காப்பாத்தாம இருக்காங்க.
எ
இது இது மட்டும் இல்ல, இது மட்டும் பெண்களுக்கு கொடுமை இல்ல. அப்பெல்லாம் வந்துட்டு 8, 5 வயசு, 7 வயசு, 8 வயசு குழந்தைங்கலாம் திருமணம் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம். குழந்தை திருமணம் பண்ணி வச்சுருவாங்க.
ஆமா ஆமா.
அது இன்னொன்னு கேள்விப்பட்டதுன்னா, அவங்க வந்து ஏஜ் அட்டெண்ட் பண்றதுக்கு முன்னாடியே வந்து பண்ணி வச்சுட்டா, அந்த பொண்ணோட அப்பாவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்குன்றதுனால, அதுக்கு முன்னாடி பண்ணி வச்சுருவாங்கன்னு
ஆகாதாம், அவங்க அப்பாவுக்கு ஆகாது, பெண் அந்த சின்ன பிள்ளையோட அப்பாவுக்கு ஆகாதுன்ட்டு.
ம்.
அப்ப வந்துட்டு அதாவது ஆகாதுன்றது ஒண்ணு, அந்த பெண்கள் வந்து பூ பெய்துவதற்கு முன்னாடி உடலுறவு வச்சுக்கிட்டாதான் அந்த குடும்பத்துக்கு நல்லது.
ம்.
இப்படியெல்லாம் பெண்கள் மேல கொடுமை. இது எல்லாம் எதை வச்சு செய்யறாங்கன்னாக்க, அந்த இந்து மத சட்டப்படி, இந்து மத சடங்குப்படி, இந்து மத தர்மப்படி, இப்படியெல்லாம் இந்த இந்து மதத்தோட தர்மம் எல்லாம் பெண்கள் மேலதான் இருக்குது, ஆண்கள் மேல எதுவும் இல்லை.
ம்.
அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் அப்ப இருக்கிற பெண்கள் எல்லாம் விதவையாகவே தான் இருந்தாங்க. ஏன்னா குழந்தைங்கள திருமணம் பண்ணிடுறாங்க.
ம்.
சிறு வயசுல குழந்தை பெத்துக்கிட்டவங்க வந்துட்டு 11 வயசு 12 வயசுல குழந்தை பெத்துக்கிட்டாக்கா திடீர்னு எதை அந்த தாங்காம வந்துட்டு
அந்த உடல் பக்குவம் இருக்காது, மனப்பக்குவமும் இருக்காது. அந்த டைம்ல பண்றப்ப.
இருக்காது, சீக்கிரம் இறந்துருவாங்க.
ம்.
ஆம்பளைங்களும் இறந்துடுறாங்க, பெண்களும் இறந்துடுறாங்க.
ம்.
இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. இவ்ளோ கொடுமை.
அது அதே மாரிதான். இப்ப இப்ப நடக்கிறது கிட்டத்தட்ட அதுக்கு தகுந்த மாரி தான் இருக்கு. இப்ப அவங்களும் பண்றதும் அந்த மாரி.
இன்னும் வடநாட்டுல வந்து அப்படி இருக்குதுன்னாக்க தமிழ்நாட்டுல இது நடந்துருமா?
வாய்ப்பே
இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துருமா? நடந்தா அரசாங்கம் சும்மா விடுமா?
ம். ம். கண்டிப்பா விடாது. இந்த மாரி நடக்கவும் வாய்ப்பில்ல.
ஒண்ணும் இல்ல, யூடியூப் பார்த்து பிரசவம் பண்ணாங்கன்னா உங்களவே புடிச்சு உள்ள போட்டுட்டாங்க.
ம். ம்.
பிரசவம் பார்த்ததுக்கு, யூடியூப் பார்த்து பிரசவம் பார்த்ததுக்கு.
ம். ம்.
இப்படி ஒரு கொடுமை தமிழ்நாட்டுல நடக்குமா? ஏன் நடக்கல?
அப்படி ஒரு அரசாங்கம் இருக்கு. பெரியார் இருந்தா போட்ட விதை தான் இப்ப வந்து இவ்ளோ பெருசா அத அந்த ஐடியாலஜி தான் இவ்ளோ பெருசா தமிழ்நாட்டுல இவ்ளோ டெவலப்பா இருக்கிறதுக்கு காரணமா இருக்கு.
எங்க எல்லா மக்களும் படிச்சிருக்கிறாங்க.
ம்.
எல்லாரும் வந்து அறிவியல் படி சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்துட்டு அந்த பகுத்தறிவு கருத்துக்களை உள்வாங்கி மூட நம்பிக்கை ஒழிப்புன்னு ஒரு இயக்கம் இருக்குது. திராவிட இயக்கங்கள் தொடர் பிரச்சாரமா மக்கள்கிட்ட போய் அதை வந்து தினந்தோறும் பேசிக்கிட்டு அதை ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதனால இது தமிழ்நாட்டுல நடக்கல. இதனாலதான் வந்துட்டு சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு துணை முதல்வர் பேசினாரு, திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து கலைஞர் பேசினாரு, அண்ணா பேசினாரு, சனாதனத்தை ஒழிச்சே ஆகணும்ட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த இந்த சனாதனத்தினாலதான், சனாதன தர்மத்தினாலதான் பெண்களுக்கும் இந்த மாதிரி தீண்டாமை கொடுமைகள் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். அது ஒழிச்சாகணுன்றோம். ஆனா இந்த பிஜேபி வடநாட்டுல இருக்கிற சாமியாருங்க சனாதன தர்மத்தை காப்பாத்தியே ஆகணுன்றாங்க.
ம்.
எதுக்கு? பொண்ணுங்க மேல இப்படி கொடுமை பண்றதுக்கா? ம்
அவங்க இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணி எல்லா எல்லா வகையிலயும் வந்து நான் பொண்ணுங்க வெளியே வர முடியாத அளவுக்கு பண்றாங்க.
ம் ம். எவ்வளவு கொடுமை. இப்ப இந்த இந்த நாட்டுல நடக்கிற கொடுமைகள் எல்லாமே, பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள், இன்னும் குடும்ப வன்முறைகள், இது எல்லாத்துக்குமே மூல காரணம் எங்க இருந்து வந்ததுன்னா இந்த இந்த இந்து சனாதன தர்மத்துல இருந்து வந்ததுதான்.
ம்.
இதை எதிர்த்து எந்த பிஜேபி காரங்களாவது குரல் கொடுக்குறாங்களா? பெண்களுக்கு நடக்கிற இது போன்ற வன்முறைகளை எதிர்த்து குரல் கொடுக்குறாங்களா? பேசுறாங்களா? இதனாலதான் சனாதனத்தை ஒழிச்சே தீரணும்னு சொல்றேன். இவ்வளவு பெரிய வன்முறைகள், கொடுமைகள் தொடர்ந்து இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு பெண்கள் வந்து இப்படியே கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்கிறது? இந்த சனாதனம்னா முதல்ல என்னன்னு போய் மக்கள்கிட்ட சொல்லணும், இத பத்தி புரிய வைக்கணும். இந்த மூட நம்பிக்கை எல்லாமே இந்த சனாதனத்துல இருந்து வந்ததுதான். இது முதல்ல புரிய வச்சு மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்.
விழிப்புணர்வு கொண்டு வரணும். அது முக்கியமா நார்த் இந்தியால இருக்கவங்களுக்கு தான் ஓவரா இருக்கு எல்லா விஷயத்துலயுமே.
பயங்கரமா இருக்கு. ஆமா
இப்போ ரீசெண்டா அந்த ட்ரெயின்ல போனப்போ கூட நான் ரீசெண்டா ஒரு பார்த்த ஒரு விஷயம், இந்த மகா கும்பமேளால ஏசிக்கு இதெல்லாம் உடைச்சிட்டு உள்ள போயினாங்க.
ஆமாமா
ஏசி கோச் இருக்கு ட்ரெயின்ல, அது எல்லாத்தையும் ஏசி டோரே உடைச்சிட்டு ஜன்னல்லாம் உடைச்சிட்டு உள்ள போயிட்டாங்க.
ஆமாமா. ஆஹா. ஆ ஆ ஆ.
அது இருந்துச்சு. அவங்க போய் கும்பலா ஏறுறதும் ஒரு ஒரு கொஞ்சம் கூட ஒழுக்கம் இல்லாம.
ஒரு நாகரிகம் இல்லாம காட்டு மிராண்டி கூட்டம் மாதிரி அங்க என்ன போய் குளிக்கிறது தான்
ம், ம். அது வந்து இவ்ளோ மோசமா பண்றாங்க.
இவ்வளோ ஒரு ஆடம்பரம். அதான் பக்தி வந்தாக்கா புத்தி போயிரும்னு சும்மாவா சொன்னாரு பெரியாரு?
ம், ம், ம்,
அப்படி அதையெல்லாம் எந்த அளவுக்கு அவர் வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடியே பேசி வச்சுட்டு போனாரு. அதெல்லாம் இன்னும் வந்துட்டு இந்த அறிவியல் உலகத்துல நமக்குன்னு ஒரு அரசியல் சாசனம் இருக்குது, இவ்வளவு சட்டப்படி எல்லாம் செயல்படாம இன்னும் அந்த மூட நம்பிக்கையவே புடிச்சுக்கிட்டு முட்டாள்தனமா, கேவலமா, இழிவா அந்த தாய் கிழவி எல்லாம் பார்த்தாக்க இழுத்து போட்டு மிதிக்கணும் போல இருக்குது.
ம். கொண்டு வந்து வர்றாங்க, அப்புறம் திருப்பி உள்ள தள்ளி தள்ளி விடுறாங்க தண்ணிக்குள்ள.
எவ்வளவு திமிரு, உள்ள தள்ளி விடுறா அவளெல்லாம் இழுத்து போட்டு, அவ புருஷன்காரனும் சேர்ந்து இதுங்கெல்லாம் எதுக்கு வாழணும்?
ம், ம்.
இவ்வளவு கேவலமா முட்டாள்தனமா இருக்கிறதுக்கு.
அந்த அளவுக்கு மூடநம்பிக்கையில மூழ்கி போயிருக்காங்க. என்னன்னு யோசிக்காத அளவுக்கு.
உண்மையிலேயே கொடுமை. இந்த கொடுமையெல்லாம் வந்து இந்த மூட நம்பிக்கையெல்லாம் ஒழிச்சாகணும். இதுதான் சனாதன தர்மம்னாக்கா இந்த சனாதன தர்மமே வேணாம், ஒழிச்சு எறிங்க.
ம்.
பெண்களை நிம்மதியா வாழ விடுங்க. எதுக்கு இவ்வளவு கொடுமை பெண்கள் மீது? எதுக்கு இவ்வளவு பெரிய வன்முறைகள்? பார்க்கவே அது பொணம் கிடக்குற பொணம் தான் கிடக்குதான்னு நினைச்சது.
ம்.
பார்த்தா உயிரோட இருக்கிற பொண்ணை கையும் காலையும் கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க.
பாக்குறப்ப அப்படியே அப்படிதான் இருக்கு.
எதுக்கு இவ்வளவு வன்முறைகள்? சனாதன தர்மம்னு ஒண்ணு இல்ல, வேண்டவே வேண்டாம். இல்லாத ஒண்ணை இருக்கிறதா சொல்லி பெண்கள் மேல நடத்துற வன்முறைகளை விட்டுருங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, தயவு செஞ்சு பகிர்ந்து 4 பேத்துக்கு அவேர்னஸை ஏற்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.